பொதுவாகவே இந்த பாடி பில்டிங்கில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். உங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் தாண்டி வந்தீங்க?
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து வீட்டில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு 25 வயசு பையன் வந்து எல்லாருமே வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கும்போது வருமானத்தை நோக்கி ஓட்டிகிட்டு இருக்கும்போது பாடி பில்டிங் ஒரு ப்ரொஃபஷனலாக சூஸ் பண்ணுறாங்க. இல்லை ஜிம் தான், அட்லீஸ்ட் வந்து நான் ஜிம் வைக்க போகிறேன், இந்த ஸ்போர்ட்ஸ், இந்த பாடி பில்டிங்கிறதையும் இந்த ஃபிட்னஸ் கரியரையும் அவங்க சூஸ் பண்ணுறாங்கன்னா எல்லா வீட்லேயும் எடுத்தோன்னே சப்போர்ட் கிடைக்காது. அந்த மாதிரி வீட்டில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் இல்லை தான். ஏன்னா அவங்களுக்கான சரியான புரிதல் கிடையாது இருக்காது. இவன் வந்து என்ன சொல்கிறது, அதனால எல்லாருமே யோசிப்பாங்களே, எண்ட் ஆஃப் the டே கமர்ஷியலாக எல்லாத்துக்கும் வந்து பணம் தான் முக்கியம். அந்த மாதிரி இது வந்து அந்த ஒரு ஸ்டார்டிங் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போது நம்மளும் ஸ்டார்டிங்கில் வந்து பாடி பில்டிங் பண்ணுற யாருமே வந்து என்ன சொல்கிறது, நிறைய பணம் வச்சு நீங்கள் பாடி பில்டிங் பண்ணுறவங்களை தாண்டி மிடில் கிளாஸ் பசங்க தான் நிறைய பேர் பாடி பில்டிங் பண்ண வருவாங்க.
ம்.
அந்த வகையில் வந்து எனக்கும் அதே மாதிரி தான். நானும் வந்து ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்தபோது எனக்கும் வந்து சரியான வருமானம் இல்லை. அந்த மாதிரி நிறையா பணத்தினால நிறையா வந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல கோச் தேடி போனால் அவங்கக்கிட்ட ப்ராப்பரான வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கல. அந்த மாதிரி நிறையா ஸ்ட்ரகிள்ஸ். நம்ம வந்து பாடி பில்டிங் பண்ணணும்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நிறையா பிரச்சனை வரும், யோசிச்சதுக்கப்புறம் அதை முடிவெடுக்கிறதுக்கு நிறைய பிரச்சனை வரும், முடிவெடுத்தாலும் அதை நடத்துறதுக்கு நிறைய பிரச்சனை வரும்.
ம்.
அந்த மாதிரி இதை நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதெல்லாம் பிரச்சனைன்னு போகும்போது நம்ம இதில் வந்து பாடி பில்டிங் ஸ்போர்ட்ஸுங்கிறதே நிறைய கொஞ்சம் கஷ்டமான வகை தான்.